Jaya Garuda Suparna.
Jaya Garuda Suparna Swami வந்துட்டேலா?
என்னம்மா ரொம்ப டீப் திங்கிங்ல இருக்க மாதிரி இருக்கு. நான் வந்தது கூட கவனிக்காம ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கேன். என்ன?
இல்ல சுவாமி, இப்போ ரீசெண்டா நடந்த இந்த ஏர் கிராஷ பத்தி கேட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டேன். ஒரு ஒரு மாதிரி கடுப்புல இருக்கு. ஏன் இப்படி பண்றா? ஒரு ஒழுங்கா டெஸ்டிங் கூட பண்ண மாட்டாளா? ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு யோசிச்சாலே ஒரு கடுப்பா இருக்கு சுவாமி.
கரெக்ட், ரொம்ப பேத்தட்டிக்மா, ரொம்ப பெரிய ஷாக்கிங் அது. ரியலி ஒரு ஹார்ட் பிரேக்கிங் இன்சிடென்ட் அது. இது நடந்திருக்க கூடாது. எத்தனை உசுறு போயிடுத்து ஒரு செகண்ட்ல, எதுவுமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ராஜடி இல்லை. ரியலி அது கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கே ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கு.
என்னென்னமோ நினைச்சுன்னு போயிருப்பா, ஒரு கோலோட போயிருப்பா, ஃபேமிலிய பார்க்க போயிருப்பா. அது நன ஏன் இப்படி ஆயிரு, ஒரு நெக்லிஜென்ஸ்னா இப்படி இருக்கணுமா அப்படின்றதுக்கு ஒரு கோவம் வருது, பாவமா இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப அஃபெக்டடா இருக்கு சுவாமி.
இல்லை, நீ இதில் நீ யாரையான ஒருத்தரை நம்ம இது குற்றம் சாட்டுற மாதிரி நம்ம பேசக்கூடாது. அந்த அந்த விஷயத்தெல்லாம் பற்றி நம்மளால தீர்மானிக்கவே முடியாது. இது என்ன ஏதுன்றதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் இன்சிடென்ட் வந்து ஒரு ட்ராஜிக் இன்சிடென்ட். நீ சொல்றது தான், எத்தனை கனவுகள், எவ்வளோ ட்ரீம்ஸ் இருக்கலாம், எவ்வளோ கோல்ஸ் இருக்கலாம், எவ்வளோ விஷன்ஸ் இருக்கலாம். இப்படி இருந்து ஒரு செகண்ட்ல எல்லாம் உல்டாவாக எடுத்து இந்த ஃபேமிலி டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி என்டையர் ஃபேமிலி போயிடுத்து அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப எனக்கே ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்தான் அது. நான் நேற்று கூட காலக்ஷேபத்தில் அதை பற்றி பேசினேன் நான் ஆக்சுவலி.
இது மட்டும் இல்ல சுவாமி, ஒண்ணுமே இல்ல. கிளம்பி காஷ்மீருக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்புலா சேர்ந்து ஒ- ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு கிளம்பி போனா அங்க அ, ஒரு டெரரிசம் அட்டாக் வந்துருது. ஒரு இது ஐபிஎல் பார்க்க போலாம், ஆர்சிபி ஜெயிச்சிருக்காங்கன்னு போனா அங்க ஒரு ஸ்டாம்பீட் ஆகுது. கிளம்பி ஒரு ஃபிளைட்ல உட்காந்து போலான்னா ஒரு ஏர் ஏர்பிளேன் கிராஷ். இது என்ன ஒண்ணுத்துக்கு மேல ஒண்ணு நடந்துட்டே இருக்கு. இது என்னன்னே புரியல. அது மாத்தி மாத்தி நம்மளே என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க மாதிரி ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டே இருக்கு.
ரெண்டு விஷயம் சொல்றேன். இது வந்து இப்போ நம்ம தேசத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்து, அதாவது நம்ம தேசத்தை சுத்தி எத்தனை விதமான ஆபத்து அப்படின்றதாக சொல்லி அந்த ஆபத்துக்களுடைய தானே இண்டிகேஷன், இந்த சைன் ஆஃப் இண்டிகேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சில பேட் ஓமன்ஸ் பத்தி சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. சில டைப்ஸ் ஆஃப் பேட் ஓமன்ஸ் வந்ததுன்னு சொன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும், அது தேசத்துக்கு ரொம்ப ஒரு கெடுதல் உண்டு பண்ணும் அப்படின்ற மாதிரி காண்பிக்கிறான்.
ம்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டா, இது அவ அவளுடைய karma. I don't know how far that you the younger generation will accept this karma theory, but this is true. This is our shastra. Karma is there. இல்லைன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு three hundred persons, almost three hundred வச்சுக்கோங்க, அத்தனை பேரும் அட் எ டைம்ல ஒரே சமயத்துல ஒரு பெரிய மேஜர் டிசாஸ்டர்ல மாட்டிக்கிறது அப்படின்றது it is only based on the karma.
அப்ப எது தப்பா போனாலும் எதுனாலும் அத கர்மா அப்படின்னு அது தலையில தூக்கி போட்டுதா சுவாமி? அது வந்து என்ன இன்சிடென்ட் நடந்தது, என்ன ஃபேக்டர் அப்படின்றது பார்க்கணும். இப்ப கர்மா எல்லாமே கர்ண கர்மா தான் காசு. அது எப்படி சுவாமி கொஞ்சம் அது அது என்ன எப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அத?
குட் கொஸ்டின் மாது. எல்லாத்தையும் கர்மா தலையில தான் போடணும் அப்படின்னு கேட்டா கர்மா is there, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. Everything is based on கர்மான்றதுல நமக்கு ஒன்றும் டவுட் கிடையாது. இது இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒரு சாஸ்திரிக்கான ஆங்கிள் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். நான் ரொம்ப டீப்பாக உனக்கு புரிய வைக்க முடியல, என்னால் புரிய அது இப்போ நெசசிட்டியும் கிடையாது. பட் கர்மா பேரை சொல்லிட்டு நாம எதுக்கும் வாய மூடிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
கர்மா அப்படின்றது is always there. அது அது நமக்கு குட் சைனா இருக்கலாம் அல்லது பேட் சைனா இருக்கலாம். இப்ப நமக்கு நடக்கிறது ஒரு நல்ல ஆஸ்பீஷியஸான ஐட்டம் அட்டம்ஸ் அடிக்கடி நமக்கு நடக்கிறது, ஹேப்பனிங்ஸ் நடக்கிறது அப்படின்னு சொன்னா that is also based on the karma.
ம். ம். ஓகே.
Bad things அப்படி வந்ததுனாலும் அதுவும் பேஸ்ட் ஆன் கர்மா. பட் இப்போ சில சமயத்துல நாம இதை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணலாம். அதை தெரிஞ்சுண்டு இல்லை அதுக்கு பயந்துண்டு நாம கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணலாம். அல்லது ஒரு என்ன சொல்றது ப்ரிவென்ஷன் மாதிரி பண்ணலாம். Prevention is better than cure அப்படின்ற மாதிரி சொல்றேன் இல்லையா?
ஆ அப்ப நம்ம பண்ண கர்மாவை நம்மளே கொஞ்சம் அதுல பனிஷ்மெண்ட்டோ அதை குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது ப்ரொவிஷன் இருக்குன்னு சொல்றீங்களா?
சொல்லிட்டு ரெடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு வழி இருக்கு, ரெடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு வழி இருக்கு. இப்போ ஒரு ஸ்லோகம் சுவாமி தேசிகன் சொல்றார், இப்போ கர்மானா நீ இப்ப இந்த ஜென்மால பண்றது மட்டுமே இல்லை.
ஆ.
சில பேர் ரொம்ப ரொம்ப நல்லவாளா இருப்பான், ரொம்ப நல்லவாளா இருப்பான்.
ம்.
அவ வந்து மனசறிஞ்சு ஒருத்தருக்கும் எந்த தப்பும் பண்ணிக்க மாட்டான். பட் அவளுக்கு ஒரு டிராஜிக் எண்டிங் வரும்.
ம்.
இதை பார்க்கும்பொழுது நாம நினைச்சுப்போம், ஐயோ பாவம் அவ உண்மையை நல்ல சாத்விகாளாச்சே, நல்லவாளாச்சே, அவ யாருக்குமே ஒரு கெடுதலும் பண்ணலையே, ஒரு தப்பு பண்ணலையே, அவளுக்கே இப்படி வந்திருக்கு அப்படின்னா it is not only because of this birth karma,
ஆ.
அது ப்ரீவியஸ் கர்மா அப்படின்னா பேங்கிங் அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கணும். இப்ப ஒரு விஷயம் யோசிச்சு பாரு, ஒரு ஃபிளைட்ல டூ ஃபார்ட்டி டூ பேசஞ்சர்ஸ் போயிருக்கான், டூ ஃபார்ட்டி டூ பேசஞ்சர்ஸ் போயிருக்கான்.
ம்.
இவ ஒரே இவ எல்லாரும் ஒரே மாதிரி கர்மா பண்ணுவா இல்லை, இது கொஞ்சம் நல்லா இவ எல்லாரும் ஒரே மாதிரி கர்மா பண்ணினவா இல்லை.
ஆமா, வேற வேற நாட்டுல இருந்து வந்தவா, பிரிட்டிஷ் இருந்தா, நம்ம இந்தியன்ஸ் இருந்தா, கெனடியன்ஸ் இருந்தா, எல்லாரும் வேற வேற பேக்ரவுண்ட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் இதுல இருந்து கல்ச்சர்ஸ்ல இருந்து வந்தா.
ஒரு தூரம் போவாங்க. ஒரு ஃபேமிலிலேயே ஒரு அப்பா அம்மா பசங்க அப்படின்ற மாதிரி வரும்பொழுது அவ வாழ்ந்துக்கிற இண்டிவிஜுவல் கர்மா தான் அது மெயினா.
ம்.
இதை நம்ம பேசும்பொழுது நம்மளுடைய வியூவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பான். See the problem is basic சாஸ்திரம் கிடையாது யாருக்கிட்டையும். அங்கங்க என்ன பண்றது, அங்கங்க போயிட்டு ஏதோ சில கூகுள் பண்ணி பாக்குறது தான் எல்லாரும் பார்த்துருக்கான்.
ம்.
அது இதை பத்தி நம்ம ஓவராகவும் பேச முடியாது, தேவையில்லாத கமெண்ட்ஸும் வரும் நமக்கு. ஸோ நாம ஒரு ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்டடா ஒரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம்னா அந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அவளுடைய கர்மா மட்டும் இல்லை, அந்த ஹாஸ்டல்ல தங்கி இருந்தாலே medical college students and doctors, என்னம்மா அது உட்கார்ந்து வீட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்கா, வீடு இருந்ததுன்னா ஹாஸ்டல் வாட்டர் பேபி, தலையில வந்து ஒரு ஃபிளைட் விழுன்னு யாரும் நினைச்சு பார்த்துருப்பாளா நினைச்சு பார்த்துருப்பாளா? So different kinds of peoples இருந்தாலும் அவளுடையதான கர்மாக்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தாலும் இவா எல்லாருக்கும் சிங்கிள் ஸ்ட்ரோக்ல ஏதோ விதமான ஒரு எண்டிங் அப்படின்றது தான் அந்த தியரியினுடையதான கான்செப்ட். இப்படித்தான் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் இருக்கோ, ஒரு ஸ்டாம்ப் இருக்கோ, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்கிறது, இருநூறு பேர் இருநூத்தி ஐம்பது பேர் அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல செத்து போறான்.
ம்.
ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்கிறது.
அப்படின்னு சொன்னா அந்த இப்ப இந்த ரீசெண்டா நடந்த இந்த பிளேன் கிராஷ்ல ஒரே ஒருத்தர் மட்டும் சர்வைவ் ஆயிட்டார். ஒரு ஒரு ஒரே ஒரு சர்வைவர். அவருக்கு ஏதோ ஒரு கர்மா இருந்ததுனால தானே அவர் அங்க லீட் பண்ணி அந்த அந்த பிளைட்டை புக் பண்ணார், அதுல உட்கார்ந்தார். அப்ப அது என்ன சொல்றார், அதுக்கு எப்படி வரும்?
இது சமீபத்துல நான் வந்து வேதாந்திக் கிரிக்கெட் ஒன்று சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஒரு வேதாந்திக் கிரிக்கெட் அப்படின்றதாக சொல்லி அதை கிரிக்கெட் பேஸ் பண்ணி ஒரு வேதாந்த கான்செப்ட் ஒன்று நான் கொடுத்துருந்தேன் நடுவில் பீட்ஸ் பேக் இல்லையா?
ஆமா சாமி.
இன்ஃபேக்ட் அதில் வெரி ஓல்டு, அது ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நான் சொன்னதான கான்செப்ட் இப்போ தான் சுத்துறது அது. ஓகே, அதுல ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது சில பேருக்கு ஃபிக்ஸட் லைஃப் லைன் இருக்கும்,
ம்.
சில பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டா ஒரு எஸ்கேபிசம் ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் அவுட் ஆயிடும், ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டு இவன் தலையை தொங்க போட்டு வெளியில வரச்சே நோ பால் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுவான் பிளேயர்,
ம்.
புரியுதா? அதுக்கு அநியத்த ஆயுசுன்னு பேரு. நியத்த ஆயுசு, அநியத்த ஆயுசு அப்படின்னு சொல்லுவான். நியத்த ஆயுசுனா பிக்சட் லைஃப்.
ஓகே.
அஞ்சு வயசுல அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசுல மரணம், பத்து வயசுல பத்து வயசுல மரணம், நூறு வயசுல நூறு வயசுல மரணம்.
ம்.
அநியத்த ஆயுசு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு எப்படி அப்படின்னு கேட்டா, அவருக்கு வந்து பதினஞ்சு வயசுல தண்ணியில கண்டம் இருக்கும், அதுல நீ தப்பி பழிச்சேன, அதுக்கப்புறம் உனக்கு வந்து எலக்ட்ரிக் இது மின்சாரத்துல கண்டம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்.
ம்.
அதுல தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, தப்பிக்க முடியாமல் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்ப யார் யாருக்கு இந்த அஹ், அநியத்த அஹ், ஒரு லைஃப் ஸ்பேன் அண்ட் நியத்த லைஃப் ஸ்பேன் அப்படின்றது எப்படி டிசைட் ஆகுது?
ப்ரெடிக்டே பண்ண முடியாது. சுவாமி தேசிகனே சாதிக்கிறார். வசிஷ்டாதிகள், வசிஷ்டர் முதலான பெரிய பெரிய மகரிஷிகள், சேஜஸ்லாம் இருக்காள் இல்லையோ, அவளுக்கெல்லாம் கூட லைஃப்ல அன்பிரடிக்டபிள் ஹேப்பனிங்ஸ் நடந்திருக்கு. ஈவன் அவள்லாம் பெரிய பெரிய தபஸ்விகள், திரிகால ஞானிகள்னு பேர் அவளுக்கெல்லாம். திரிகால, அதனால தான் that's why that we are we our elders are saying the life is so dangerous, life is so dangerous, always it is surprising us.
ம்.
அது ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருக்கும்.
ம்.
நாம ஓகே, நம்ம we are fine, we are comfortable, we are வந்து very well well to do அப்படின்ற மாதிரிலாம் நம்ம லைஃப்பை வந்து எடுத்துக்கவே கூடாது. Life is always challenge challenging. அதை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். எந்த சமயத்துல என்ன நடக்கும் பாரு. ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ்ல அப்படியே கீழே விழுந்துருது. அந்த டேக் ஆஃப் ஆச்சே ஒருத்தர் ஜன்னல் வழியா வந்து லைவ் வீடியோ போட்டிருக்காரு ஃபேஸ்புக்ல ஏதோ சம்திங் இதுல டேக் ஆஃப் ஆச்சே ஒருத்தர் லைவ் வீடியோ போட்டிருக்காரு. பிஃபோர் that அந்த ஃபாரினர்ஸ் ரெண்டு மூணு பேர் இல்லையா, அவ வந்து ஏர்போர்ட்ல பேசியிருக்கா, அப்புறம் ஃப்ளைட்ல உட்காந்து பேசியிருக்கான், அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஃபேமிலி பாரு, அவ வந்து பசங்களோட சேர்ந்து மூணு பசங்க, ரெண்டு புள்ள பசங்க, ஒரு பொண்ணு பசங்க, ஒய்ஃபோட சேர்ந்து ஒரு செல்ஃபி போட்டு அதை வந்து ஜிப்ளி இமேஜாக கூட போட்டிருந்தான் அவன்.
ம்.
அது வித்தின் எ செகண்ட். சி, இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் பாக்குற நீ, கிரிக்கெட் மேட்ச்ல ஒரு டீம் வந்து கன்ஃபார்ம்டா ஜெயிக்க போறதுன்ற மாதிரி அர்த்தம்.
ம். ஆ.
ஃபார்ட்டி பால்ஸ் இருக்கு, த்ரீ ரன்ஸ் டு வின். ஒண்ணுமே இல்ல, அந்த அவங்க கிட்ட நூ ஆறு விக்கெட் கையில இருக்கு. வெறுமை பிச்சில் ஒரு பேட்ஸ்மேன் நின்றாலேயே ரன் வந்துடும். ஃபார்ட்டி பால்ஸ் கையில இருக்கு, த்ரீ ரன்ஸ் டு வின், ஆறு விக்கெட் கையில இருக்குன்னுச்சே, நாம ஜெயிச்சே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்குச்சே, சர்ப்ரைசிங்கா நடந்தது. படக்கு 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 படக்குன்னு விக்கெட் விழுது.
ம். ஆ-
அது life is also game play and unpredictable game play.
ஆனாலும் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கே சுவாமி.
Pathetic, very pathetic, very pathetic. ஐயோ பாவம், எவ்வளோ ட்ரீம்ஸ், நீ சொல்ற மாதிரி தான் எவ்வளோ ட்ரீம்ஸ் ஆகி எனக்கு புரியுறது. உன்னுடைய வருத்தம் எவ்வளோ தூரம் அது வந்து உன் மனசுல பாஞ்சிருக்குன்னு தெரியறது. உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இது பெரிய ஷாக்கிங். இது இது பெரிய ஷாக்கிங், இது அன்பிலீவபிள் ஷாக்கிங். நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ சொல்ற மாதிரிதான் ஒரு ஒரு வெற்றி கொண்டாட்டம்னு ஆர்சிபி ஸ்டாம்ப் ஆயிடு. ஒண்ணும் இல்லை, அவன் நினைச்சு பார்த்துருவாளா, போனா ஜாலியா கோலி பார்க்கலாம், இவாளை பார்க்கலாம், வாழை பார்க்கலாம்னு ஜாலியா போயிட்டு அங்க போயிட்டு வரைச்சே வீட்டுக்கு வரைச்சே அந்த பையனும் அந்த யாரோ சம்திங் அவ வந்து ஒரு டெட் பாடியா வந்தான்னா அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும்?
அ- அதெல்லாம் அக்செப்டே பண்ண முடியாத விஷயங்கள் சுவாமி. ஆனா இப்போ இப்ப நம்ம
இந்த குழந்தை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த குழந்தையினுடைய கர்மா இப்ப இல்ல, அது அதாவது ப்ரீவியஸ் கர்மாவுடைய ரிசல்ட் இது. இந்த குழந்தைக்கு ஒரு பர்த் வந்து இந்த பர்த்ல இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு எண்டிங் அப்படின்றது அதுதான் கர்மா தியரி.
அப்ப சுவாமி நம்மளுக்கு வந்து இவ்ளோ முன்னாடி இருந்த இப்பயே நம்ம அவ்வளோ கர்மா சேர்த்து வச்சிருக்கோம். இதை தவிர முன்னாடி எத்தனையோ கோடி ஜென்மத்துல நம்ம பண்ண கர்மா வேற ஒரு பேகேஜா இருக்கு. அதுல இவ்ளோ அன்பிரடிக்டபிள் சேலஞ்சஸ் அப்படின்னு இருந்தா இப்ப இருக்கிற இவ்ளோ அன்பிரடிக்டபிள் லைஃப நம்ம எப்படி ஒரு பாயிண்ட் ஒரு பர்பஸோட வாழுது அப்படின்றது தானே இருக்கிறதுலே பெரிய கொஸ்டினா இருக்கு.
அதுக்குதான் நமக்கு பகவத்கீதை, பகவத் ராமானுஜருடைய பாஷ்யம் பேஸ் பண்ணி நம்ம பகவத்கீதையை வாசிக்கணும். சுவாமி தேசிகனுடைய ரகசியத்திரை சாரம் தான் அந்த நூலை நம்ம வாசிக்கணும். அதை வந்து முறையா தெரிஞ்சுக்கணும். சி சி what for நம்ம என்ன சொல்றது, நம்முடைய கிரந்தங்கள்னு சொல்லுவோம். கிரந்தங்கள்னா நம்முடைய டெக்ஸ்ட். அந்த டெக்ஸ்டை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா அது நமக்கு ஒரு life torture, life torture, life guide. அது பிராக்டிஸ், அது நமக்கு ஒரு வெளிச்சம் காமிக்கிறது,
ம். ஓகே.
ஒரு ஒரு கைடு. அது நமக்கு ப்ராப்பரா இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு லைஃப்ல வந்ததுன்னா சுகதுக்கே சமய கிருத்வா லாபா லாபோ ஜயா ஜெயோன்னு எப்படி நம்ம மூட் அவுட் ஆகாம இருக்கணும், எப்படி நம்ம மூடை பேலன்ஸ் பண்ணிக்கணும், அண்டு இதை நம்ம லைஃப்ல நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். சி இதெல்லாம் ஒரு ஒரு கான்வர்சேஷன்ல சொல்லி புரிய வைக்க முடியாது கண்ணா.
ஆ.
ஒரு சிம்பிள் கான்வர்சேஷன்ல சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் அதை ப்ராக்டிக்கலி ஃபீல் பண்ணும்பொழுதுதான் தெரியும்.
ம்.
அந்த ஒருத்தர் பொழைச்சிட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஆமா சுவாமி.
ஆஹ் அதை யாருமே நம்ப முடியல இன்னைக்கு. மிராக்கிள்னா மிராக்கிள் அது இல்லையா? நான் நான் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று சொல்றேன் கேளு.
ஆ.
இது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் முன்னாடி ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. இந்த ரயில்வே ட்ராக் அப்பெல்லாம் கேட் இருக்கும் இல்லையா,
ஆ.
லெவல் கிராசிங் ரயில்வே ட்ராக்.
ஆமா சுவாமி. அது
அதுல ஒருத்தன் வந்து சைக்கிள்ல வந்தான்.
ஆ.
ட்ரெயின் வருது கவனிக்கல. உடனே எல்லாரும் டே ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னா just escaped,
okay.
just escaped. Train cross பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட் எஸ்கேப்டு
உண்மையாவே ஏதோ அநியத்த ஆயுசுல தப்பிக்கணும், இன்னும் வாழணும்னு இருக்கு.
இருக்கு, தப்பிச்சுட்டான். எது ஒன் மோர் சர்ப்ரைஸ் is there. எல்லாரும் பார்த்தா டே உனக்கு ஆயுசு கட்டிடா, ரொம்ப பெரிய விஷயம்டா, அப்படியே சூப்பர் அப்படின்னா ஓகே ஃபைன். அவனும் போயிடுச்சிட்டோம் இல்லையா, அவன் ட்ரெயின் போயிடுத்து அப்புறம் சைக்கிள்ல உட்காந்து பெடலிங் பண்ணிருக்கான்.
ம்.
ஒரு டென் ஃபீட்டு போயிருப்பான். அப்ப மேல ஒரு பேர்டு, அது ஏதோ ஒரு பாய்சனஸ் ஸ்னேக்ஸை தூக்கி வந்து ஸ்னேக்கை தூக்கி வந்திருக்கு, ஒரு பா ஒரு பாம்பை தூக்கி வந்தது.
அது ஸ்லிப்பா எடுத்து அப்படியே நேர இவன் கழுத்துல அந்த பாம்பு விழுந்தது, பொட்டுன்னு போட்டது, அங்கேயே விழுந்து செத்து போயிட்டான்.
இது என்ன சுவாமி, அங்கேயே தப்பிச்சு இங்க வந்தா இங்க ஒரு
பத்து ஃபீட்ல, டென் ஃபீட்ல, டென் ஃபீட்ல. அதுதான் தமிழ் ஒரு பழமொழி உண்டு, ஆகாயத்திலிருந்து விழுந்து பொழைச்சவனும் உண்டு, வாசல் படி தடுக்கி விழுந்து போனவனும் உண்டு. இப்ப இந்த ஒரு பர்சன் எடுத்துக்கோ, ஆகாயத்திலிருந்து விழுந்து பொழைச்சிருக்கான்,
ம்.
இந்த பிளைட்ல இருந்து பொழைச்சவன். ஆஹ் எப்படி? சி, நீ நாஸ்திகன் ஆஸ்திகன் அப்புறம் வச்சுக்கோ, இதுக்கெல்லாம் என்ன ரீசன் சொல்ல முடியும், என்ன ஆன்சர் பண்ண முடியும் நம்மளால?
அன்எக்ஸ்பிளைனபிள் அப்படின்னு, அதாவது நம்ம நம்பல அப்படின்னா இது அன்எக்ஸ்பிளைனபிளான ஒரு லக் அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதான். நம்பினோம்னா கர்மா அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதான்.
What you mean by luck? What you mean by luck? How to define the luck?
அதுவும் கர்மா சொல்லி.
அதெல்லாம் yes, you are right, that is karma. இப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு மகாபாரத ஸ்டோரி ஒன்று சொல்றேன். ஏன்னா நம்ம எப்பவுமே நம்ம புராணிக் இன்சிடென்ட்ஸோட தான் நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா நம்ம,
ஆமா சுவாமி.
இல்லையா?
ம்.
பீஷ்மர் சொல்றாரு இந்த கதையை, இந்த சர்ப்ரைசிங் ஸ்டோரியை பீஷ்மர் சொல்றாரு.
ம்.
ஒரு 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 விடோ லேடி ஒருத்தி இருந்தா,
ஓகே.
ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தை. அந்த குழந்தை கேரிங்ல இருக்கச்சேவே அவன் ஹஸ்பண்ட் செத்து போயிட்டான்.
அச்சச்சோ.
அவன் அந்த குழந்தைய தொட்டில்ல போட்டிருக்கான். அவ சின்ன ஒரு சின்ன ஹட் அது, அந்த குழந்தைய தொட்டில்ல போட்டிருக்கான்.
ம்.
அவன் வீட்டுல வேற ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
ம்.
ஒரு பிளாக் ஸ்னேக் கோப்ரா கருணாகம் வந்து அந்த குழந்தைய கடிச்சது.
அச்சச்சோ.
ஐயோ ஐயோ என் குழந்தைய பாம்பு கடிக்கிறது அப்படின்னு கத்தின உடனே ரோட்ல ஒரு நல்ல ஒரு கட்டு மஸ்தா ஒரு ஆள் ஒருத்தன் போயிட்டு இருக்கான், ஒரு ஹண்டர் ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
ம்.
ஒரு ஹண்டர் அவன் சத்தம் கேட்டு உள்ள ஓடி வந்தோடனே அந்த தொட்டில் அந்த பாம்பு இருக்கு, குழந்தைய கடிச்சிருக்க பாத்துட்டு டக்குன்னு அந்த பாம்பு பிடிச்சி தன் கத்தியை எடுத்து அந்த பாம்பை வெட்டலாம்ன்றதுக்கோசரம் அவன் என்ன பண்ணா அந்த பாம்பை பிடிச்சிட்டான்.
ஆ.
பிடிச்சிட்டு என்ன அக்கிரமம், என்ன அயோக்கியத்தனம், இந்த பச்சை குழந்தை, அந்த பச்சை குழந்தைய போய் நீ கடிச்சி அது என்ன பாவம் பண்ணித்து, நீ அந்த குழந்தைய போய் கடிச்ச அப்படின்னு அந்த பாம்பு சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கும் அந்த பச்சை குழந்தைக்கும் there is no personal vengeance at all.
ஆ. இப்போ பாம்பு பேசுதா? ஓகே.
இது புராணிக்கு கதை இது இல்லையா? அந்த பாம்பு பேசுறது எனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா நான் அவன் இன்னைக்கு நான் அவனை கடிக்கணும், நான் கடிச்சு அவன் செத்து போகணும் அப்படின்றது மிருத்யு தேவதை, அதான் கர்மா. அந்த மிருத்யு தேவதையுடைய ஸ்கிரிப்ட் இது, assignment.
Okay.
I tell you one thing அப்படின்னு அவனை பார்த்து சொல்லிட்டு, ஆனால் உன் கையால எனக்கு சாவு இல்லைன்னு.
ஏன்னா அவன் தான் இதை வெட்ட போறேன்னு சொன்னான் இல்லையோ.
அவ கையில கத்தி வச்சா வெட்டினா முடிஞ்சது.
ஆஹ் முடிஞ்சிடும். அவன் சொன்னான் அதையும் தான் பார்த்துடலாம், அது கையால நீ சாகாம போயிட போற, நீ புதுசா பாம்பு பேசுறதுனா மாதிரி நீ பேசிட்டா நான் சர்ப்ரைஸ் ஆயிடுவேனா,
ம். ம்.
நீ ஏதோ வேதாந்தம் பேசுற நான் வந்து ஒத்துண்டுருவேனா, இந்த வேதாந்தெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத, ஒரு பச்சை குழந்தைய நீ கடிச்சிட்ட பாரு அப்படின்ட்டு அவன் அந்த உள்ள அந்த பிச்சுவா கத்தி வச்சிருப்பான் இல்லையோ ஒரு கவர், அது உள்ள கையை விட்டு அந்த கத்தி எடுக்கச்சே அதுக்குள்ள ஒரு குட்டி பூநாகம்னு ஒண்ணு இருந்தது.
ஆமா. அது ஓகே. சின்னதா.
சின்னதான், but it's very poisonous, very dangerous.
ம்.
அது இவனை போட்டு ஒரு கடி கடிச்சது.
அதனால இந்த பாம்பு தப்பிச்சு ஓடிடுது.
இது பாரு ஹைப்பர் ஆக்டிவ் இரு.
ஓகே சார்.
என்னன்னா இவன் கையில பாம்பு கடிச்ச உடனே அந்த மதர் இருக்காள் இல்லையோ,
ஆமா.
அம்மா
ஆமா. அந்த குழ
வீட்டுக்கு பின்னாடி போய் நாலஞ்சு பச்சளை செடியை கொண்டு அதை நல்லா புழிஞ்சு அந்த விஷத்துல போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி இவனை பழைக்க வச்சுட்டான்.
அது அந்த குழந்தைக்கு பண்ணிருக்க முடியாதா சுவாமி?
ஆஹ் இதுதான் கொஸ்டின். இப்ப இதுதான் கொஸ்டின், கவனி. இப்போ அவன் அவன் எழுந்து உட்கார்ந்த உடனே அந்த பிளாக் கோப்ரா சொல்லிட்டு, டேய் பாத்தியாடா, தன் குழந்தைய பழைக்க வைக்கிற ட்ரீட்மெண்ட் அவளுக்கு தெரியுமோ இல்லையோ,
ஆமா.
ஆனா அவ அதை பண்ணல, நீ வந்து என்ன பிடிச்ச, உன்னால என்ன கொல்ல முடியல, பட் அன்பார்ச்சுனேட்லி உன்ன ஒரு பாம்பு கடிச்சது, உடனே உனக்கு அவ ட்ரீட் பண்ணா
ஆ. நீ பொழச்சுன்ட்ட.
நீ பிழைச்சுட்ட. அப்ப யோசிச்சு பார், அந்த குழந்தை இன்னைக்கு போகணும் அப்படின்றது அதனுடைய கர்மா.
அதுக்கு அம்மாக்கு வந்து மருத்துவம் தெரிஞ்சிருந்தாலோ தெரியலனாலோ அங்க பக்கத்துல இருந்தாலோ இல்லையோ பாம்பு வரலனாலும் வேற எதுவோ, ஆனா அது அந்த குழந்தையோட இன்னெவிட்டபிள் கர்மா.
எக்ஸாக்ட்லிமா. இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு தெரியல, பட் இதுதான் ஹிந்துயிசம்.
அப்ப நம்ம முன்னாடி பண்ண ஒரு கர்மால இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாதா சுவாமி?
அதுக்குதான் சொல்றேன் நான், சரணாகதின்றது நமக்கு அதனுடையதான பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, அதை எக்ஸ்டென்சிவா நம்ம பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை நீ வந்து நம்முடைய பிளேலிஸ்ட்ல, இன்ஃபேக்ட் இது இதனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய வியூவர்ஸுக்கு கொடு, நீ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கணும்.
ம்.
என்னன்னா இந்த கொஸ்டின் ஆன்சர் இருக்கு,
ம்.
இதை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
Okay Swami.
To come out from this karma.
அப்ப இந்த கர்மாலேருந்து தப்பிக்கலாம்.
இப்போ கொரோனா வந்ததுன்னா கொரோனா எப்படி தப்பிக்கலாம்?
வேக்சினேஷன்.
அதான் ப்ரிவென்ஷன் தானே அது.
ஆமா.
அந்த மாதிரி நமக்கு சில ப்ரிவென்ஷன் விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
சாஸ்திரத்தை நம்புறவாளுக்கு
அப்ப நம்பாதவங்களுக்கு அவ்வளவுதானா?
அவன் அதை நம்ப போறதில்ல, அதை பிராக்டிஸ் பண்ண போறது இல்ல. நம்புறவா மட்டும் தான் பிராக்டிஸ் பண்ண போறா.
ஓகே. அப்ப கர்மா அப்படின்றது இன்எவிட்டபிளான ஒரு விஷயம் தான்.
சோ
அதுல நம்ம பண்ண தப்புக்கு நம்மளோட தண்டனை, அதாவது பண்ணாத தப்புக்கு யாரும் ஒண்ணு கொடுக்கல. ஏதோ ஒரு சமயத்துல ஏதோ ஒரு ஜென்மத்துல பண்ண தப்புக்கு.
புண்ணியமும் பண்ணிக்கலாம், பாபமும் பண்ணிக்கலாம். ஏன் தப்புன்னு நம்ம சொல்றோம்?
இல்ல, எனக்கு என் மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை.
இப்ப அன்பிலீவபிள் சர்ப்ரைஸ், ஒருத்தருக்கு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒரு லாட்ரி சீட் வாங்கி கொடுத்தா அந்த லாட்ரி சீட்ல அவனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் விழுந்தது.
ம்.
நான் கூட வேடிக்கை உபன்யாசம் சொல்லுவேன், அவர் இருக்காரோ இல்லையோ, அவர் வந்து ஆன்லைன் ரம்மி விளையாடிய லட்சாதிபதி ஆனார்னு. ஆன்லைன் ரம்மி விளையாடிய லட்சாதிபதி ஆனார். அப்படியா? பிஃபோர் that கோட்டீஸ்வரரா இருந்தார்
ஆ.
இல்லையா?
ஆமா.
அப்ப அர்த்தம் பேட் லக்,
ஆமா.
அதாவது மணின்னு அர்த்தம். கோட்டீஸ்வரனா இருந்தவன் இப்படி வந்துட்டான். ஓ, ஒருத்தன் லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு கூட வழி இல்லாம இருந்த பொழுது அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி கொடுத்தான்னா அவனுக்கு க்ரோர்ஸ் வந்தது.
அவன்
இப்ப நம்ம இந்த ஃபிளைட் கிராஷ்ல இத்தனை பேர் செத்து போயிட்டாருந்தான பரிதாபத்தை பார்க்கிறோம். அங்க நம்மளால கர்மா தீரியை ஒத்துக்க முடியலன்னு நாம ரொம்ப கஷ்டப்படுறோம். வேற இந்த த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் உனக்கு ஒரே சமயத்துல கிடைச்சது, எப்படி கிடைச்சது?
ம்.
இத்தனை லாட்ரி சீட்டு வாங்குச்சு அவனுக்கு கிடைக்கல. அந்த அவ ஃப்ரெண்ட்ஸ் அவ ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலா ஒரு சீட் வாங்கியிருக்காளே, அவளை கிடைக்கல. அவ நாலு பேரும் பைசா போட்டு இவனுக்கு வாங்கி கொடுத்த பொழுது இவனுக்கு கிடைச்சிருக்கு. இது எப்படி ஒத்து பண்ணியப்ப? இந்த சர்ப்ரைஸ் எப்படி எடுத்து பண்ணி?
அப்ப லக்கு லக்குன்னு நம்ம டேர்ம் பண்ற வார்த்தை is none other than karma. அத ஃபர்ஸ்ட் நம்ம accept.
Good luck is called as punya karma and bad luck is called as papa karma. அவ்வளவுதான்.
Okay.
Good luck and bad luck. சுக்ருத விசேஷம் அப்படின்னு சுவாமி சொல்றார் தேசிகன். இந்த சுக்ருத விசேஷம் யார் பக்கலிலே கிடைக்கும் என்று தெரியாது. We don't know. We cannot predict it. இதை நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது.
அதுவும் அது எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எந்த ரூபத்துல கிடைக்கும், எதுவுமே தெரியாது. ஆனா கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும். அதுக்கு சில சாஸ்திரீகமான ஓமன்ஸ் தெரியும் நமக்கு சில இடங்கள்ல.
ம்.
புரியுதா? குட் ஓமன்ஸ் இருக்கு, பேட் ஓமன்ஸ் இருக்கு. எல்லாத்துலயும் குட் அண்ட் பேட் இருக்கு இல்லையா? எல்லாத்துலயும் குட் அண்ட் பேட் இருக்கு, குட் ஓமன்ஸ் இருக்கு. அதனால இந்த இந்த ஒரு ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன், இந்த ஒரு ஒன் மந்தா நம்ம தேசத்திற்கு ஒரு பேட் ஓமன் மாதிரி தான் நானும் ஃபீல் பண்றேன்.
ஆமா சுவாமி, சோ ட்ரூ.
இந்த
ஒன்னா அடுத்தடுத்து கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. எவ்வளவு எவ்வளவு கனவுகள் இருக்கலாம், என்ன பிளான்ஸ் இருக்கலாம். அவன் ஃபேமிலி வந்து எப்படி, மேபி பணம் கொடுத்துட்டா மட்டும் அவளுக்கு சரியா போயிடுமா? சரி, பணம் கையில கிடைச்சிட்டா கூட அந்த பணத்தை வச்சு கொண்டாடச்சே. இப்ப பாரு ஒரு பெரிய ப்ராப்ளம் பாரு, பணம் தேவைப்பட்ட பொழுது அவளுக்கு இல்லை, இப்ப பணம் வருது, பட் அந்த ரிலேஷன்ஸ் இல்லை.
பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அதை பண்ண முடியாது. அப்படி இருக்கு அந்த பணம் எதுக்கு அப்படின்றது வந்துரும்.
இது ஒரு ஒரு விரக்தியை கொண்டு வரும். ஆனா எவ்வளவு நாளைக்கு வரும்? இப்ப இனிமே மக்கள் இனிமே ஃபிளைட்ல டிராவல் பண்ணாம இருக்க போறாங்களா? ட்ரெயின்ல டிராவல் பண்ணாம இருக்க போறாங்களா? நெக்ஸ்ட் ஐபிஎல் மேட்ச்ல ஒரு கப்பு வாங்கினாலும் அதுக்கோசரம் ஒரு பேரணி நடத்தாம இருக்க போறாங்களா? வெற்றி விழா நடத்தாம இருக்க போறாங்களா? Everything is going on. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அதுக்கு வேற என்ன இதை பத்தி யார் பேச போறோம்?
ம்.
ரொட்டீன். காரணம் என்னன்னா, நமக்கு இதெல்லாம் நமக்கு நம்மளை சுத்தி நடக்கிறது நமக்கும் நடக்கும்னு தெரிஞ்சாலும்
லைஃப் லைஃப் கோ.
அவ்வளவுதான், தொடர்ச்சி போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு மூட் அவுட்டா இருப்போம், ரெண்டு நாளைக்கு மூட் அவுட்டா இருப்போம், மூணாவது நாள் நம்ம ஏதோ வேற வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தா போதும்.
ஆமா சுவாமி, வெரி ட்ரூ. அது என்ன நம்ம கஷ்டமா இருந்தாலும் நம்ம பாட்டு நம்ம லைஃப வாழ்ந்துட்டு தானே இருக்கோம்.
இப்ப எல்லாம் உடனே ஒரு ரெண்டு நாளைக்கு எல்லாம் ஃபிளைட்ல ஏற மாட்டான், ஃபிளைட்லாம் கேன்சல்டு, அப்புறம் வந்து போயிங் நொடி தானே இது இறங்கி போச்சு, அது பேர் வந்து ஷேர் மார்க்கெட் இறங்கி போச்சு அப்படின்னு சொல்லுவான். எத்தனை நாளைக்கு இதெல்லாம்?
திருப்பி ஏறிடும்.
அவ்வளவுதான். ஒரு ஒரு இதே ட்ரீம் லைனர் ஃபிளைட் நொடி தானே ஒரு சேஃப்டி சேக்கா ஒரு ஹேப்பனிங் ஒன்று நடந்தது அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்ததுன்னா உடனே அதனுடைய தானே நடந்துடும், மேல டிஆர்பி ஏறிடும். பரமா வாழ்க்கையை தெளிவா புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, தேவையில்லாத சர்ச்சைகள் பண்ணக்கூடாது, எல்லாத்துலையும் நாம மூக்கம் நுழைக்கக்கூடாது, எதுக்கும் நாம ஜாகிரதையா இருக்கணும், நல்லதை பண்ண பழகிக்கணும், நல்ல விஷயங்களையே பேசணும், நல்ல விஷயங்களையே ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
உனக்கு ஒண்ணு பிடிக்கலையா பேசாம இருந்துடணுமே தவிர்த்து தேவையில்லாம அதுல நம்ம மூக்க நுழைச்சு பேசக்கூடாது.
ம்.
இதுக்கு மேல பிரார்த்தனை, எம்பெருமான் இடத்துல எல்லாரும் சர்வே ஜனாக சுகினோ பவந்துன்னு பிரார்த்திக்கணும். எல்லாரையும் க்ஷேமமா வச்சுக்கணும் பெருமாள் அப்படின்னு தான் நம்ம பிரார்த்திக்கணும். இதுதான் இதுதான் ஒரு வழி, எனக்கு தெரிஞ்ச வழி, எனக்கு பெரியோர்கள் சொல்லி கொடுத்த வழி தான்.
அதுவும் இதுக்கு மேல நம்ம கர்மா என்ன பண்றோம் அப்படின்றத ரொம்ப கான்சியஸா டிசிஷன்ஸ் எடுக்கணும்.
இனிமேலாவது குட் அண்ட் பேட்ஸை தெரிஞ்சுட்டு மேக்சிமம் அந்த பேட்ஸை வந்து நாம் அவாய்ட் பண்ணி ஒரு ரைட் பாத்துல, ஒரு குட் பாத்துல நம்ம போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், physically as well as the mentally.
ஒரு ஒன் மினிட் ஒரு சைலன்ஸ் அவளுக்கோசரம் நாம ஒரு ப்ரேயர் பண்ணலாமா?
ஷூர் சுவாமி.
ஆமா, ஏன்னா எல்லாருக்கும் அவ அவ அவளுடைய ஆத்மாவுக்கு ஒரு நல்ல சாந்தி ஏற்படணும். பாவம் என்ன பண்ணுவா பாவம். Jaya Garuda Suparna.
Jaya Garuda Suparna சுவாமி. இதை கேட்டு நான் ரொம்ப அடியன் அஃபெக்டா இருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருந்தது. இப்பயும் அது இருக்குனாலும் அதை கேட்டு ஒரு ஆஸ்வாசனை, லைஃப் அப்படின்றது என்னைக்குமே அன்பிரடிக்டபிள் தான். அது நடந்தவாளுக்கு ரொம்ப துக்கமா இருந்தாலும் அடுத்து நம்ம அண்ட் அடுத்து வரவா இப்ப இருக்கிறவா வந்து லைஃப் அன்பிரடிக்டபிளான லைஃப எப்படி பர்பஸோட மீனிங்கோட வாழணும் அப்படின்றத கத்துக்கணும் அப்படின்றது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேக் அவே பாயிண்டா இருந்தது அடியன்.
நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே நாம் எண்ணி நம்மை நல்லவர்களாகவே வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேவா?
ம் அடியேன். ஜெய.
Jaya Garuda Suparna.